எனக்கு sinus இஷ்யூஸ் இருக்குது. இந்த Winter டைம்ல உங்களோட சாய் சீக்ரெட்ஸோட herbal face pack and Sai சீக்ரெட்ஸோட premium quality நலங்கு மாவு பாத் பவுடரை யூஸ் பண்ணலாமான்னு கேட்குறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். எஸ், அஃப்கோர்ஸ் நீங்க யூஸ் பண்ணலாம். நம்ம சாய் சீக்ரெட்ஸோட எட்டு ப்ராடக்ட்டுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல். அண்ட் எனக்கும் பார்த்தீங்கன்னா சிவியர் sinus இஷ்யூஸ் இருக்குது for the past eight to ten years. நான் கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சிருக்கேன். பட் நான் இந்த Winter டைம்ல நம்ம சாய் சீக்ரெட்ஸோட எல்லா ப்ராடக்ட்ஸுமே யூஸ் பண்ணுவேன், இன்க்ளூடிங் நம்ம சாய் சீக்ரெட்ஸோட ஹேர் ஆயில். எஸ், இது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் sinus இருக்கிறவங்க யூஸ் பண்ணலாம், எதுவுமே ஆகாது. பட் நீங்க வச்சிருக்கிற டியூரேஷனை மட்டும் கம்மி பண்ணிடலாம். நம்ம சாய் சீக்ரெட்ஸோட ஸ்கின் கேர் ப்ராடக்ட் நீங்க எது யூஸ் பண்ணாலும் ஜஸ்ட் ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் உங்க ஃபேஸ்ல நீங்க வச்சுட்டு அதை வைப் டவுன் பண்ணிடுங்க. ஸோ டைமிங்கை கம்மி பண்ணிடலாம். அண்ட் வாஷ் பண்ணும்போது நீங்க வார்ம் வாட்டர் யூஸ் பண்ணலாம். சேம் நம்மளோட சாய் சீக்ரெட்ஸோட ஹேர் ஆயிலை நீங்க யூஸ் பண்ணும்பொழுதும் ஓவர் நைட் sinus இருக்கிறவங்க வச்சுக்காம மார்னிங் எழுந்து ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சுட்டு நீங்க வார்ம் வாட்டர்ல உங்க ஹேரை வாஷ் பண்ணிடலாம்.
எதனால நம்ம சாய் சீக்ரெட்ஸோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே Winter டைம்ல கம்மி டைம்ல யூஸ் பண்ண சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட சாய் Secrets இருக்கிற எட்டு ப்ராடக்ட்ஸுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் இன்கிரீடியன்ஸை இன்வால்வ் பண்ணி பண்ணியிருக்கோம். இன்கிரீடியன்ஸ் லைக் மருதாணி, கரிசலாங்கண்ணி, ஆலிவேரா, லெமன், ஆரஞ்சு, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கோல்டு ஜென்ரலாவே உருவாக்குற இன்கிரீடியன்ஸ். நம்ம அதிக டைம் நம்மளோட ஃபேஸ்லயும் ஹேர்லயும் வச்சிருந்தோம் அப்படின்னா, அதனால தான் sinus cold issues இருக்கிறவங்க Winter டைம்ல உங்களோட skin care and hair care டியூரேஷனை மட்டும் கம்மி பண்ணிக்க சொல்றோம். மத்தபடி சாய் சீக்ரெட்ஸோட ஸ்கின் அண்ட் ஹேர் கேர் ப்ராடக்ட்ஸை நாங்க சொன்ன மாதிரி sinus இஷ்யூஸ் இருக்கிறவங்க தாராளமா யூஸ் பண்ணலாம், எந்த ஒரு சைட் எஃபெக்ட்ஸும் வராது.
ஸோ நான் ஒரு செவன் டு எயிட் மினிட்ஸ் வச்சிருந்தேன். ஆஃப்டர் that ஒரு பவுலில் ஒரு வார்ம் வாட்டர் எடுத்துட்டு அதில் ஒரு காட்டன் பேடோ இல்லை கிளாத் ஏதாவது நீங்கள் டிப் பண்ணிட்டு அதை நீங்கள் இப்படி மைல்டாக ஜென்டலாக ஸ்க்ரப் பண்ணி வைப் டவுன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்பொழுது கோல்டு, sinus, எந்த ஒரு அலர்ஜிக் ரியாக்ஷன் வின்டர்லேயோ நார்மல் டேஸில் இருக்கிறவங்களுக்கோ இந்த மாதிரி பண்ணும்பொழுது எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு நேச்சுரல் ஸ்கின் கேர் ரொட்டீனை அச்சீவ் பண்ணலாம்.
சாய் சீக்ரெட்ஸோட வேற ஏதாவது ப்ராடக்ட்ஸோட யூசேஜ் பற்றின டவுட்ஸ் உங்களுக்கு இருந்ததுன்னா கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you, happy winter.
So நான் மென்ஷன் பண்ண ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ஆஃபரில் போயிட்டு இருக்குது. சாய் ஸ்கின் கேர் ரொட்டீன் காம்போன்னு offer valid for limited period only. So மறக்காம உங்களுக்கான ஆர்டரை புக் பண்ணிடுங்க. Thank you.